இன்றைய Panjangam மே 20, 2024, 20/5/2024, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை. சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும். வளர்பிறை துவாதசி திதி மாலை 4 மணி வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த அமிர்த யோகம். கும்பம் மற்றும் மீன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம், கரி நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சுக்கிரன் சூரியன் குரு, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்று மாலை 4:34 சந்திரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால மாலை 4:34 வரை 4:34 PM வரை கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மீனராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய நற்செய்திகள் வருவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுடைய உடம்புல புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய முதலீடுகள், அதாவது நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய பிக்சட் டெபாசிட், இது எல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. பண அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதினராக இருந்தால் உங்களுடைய திருமண விஷயத்தில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய காதல் விஷயத்துல வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் சம்மதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் உறவுகளின் சந்தோஷம் சம்மதத்தின் மூலமாக வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்ணக்கூடியவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பதவியில் இருக்கக்கூடிய பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. அதே சமயம் கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு புதிய உறுப்பினர் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். புதிய கடன் வாங்கலாமா அப்படிங்கிற யோசனை தோன்றதுக்கு இன்னைக்கு சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே வாய்ப்புகள் வருது. அதனால அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தேவைகளை குறைத்து கொள்வது நல்லது. கடன் வாங்கி சில செலவு செய்யணுமா அப்படிங்கிற யோசனையை வளர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. விரயஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால சில சமயம் பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். குடும்ப தேவைகளுக்காக சில செலவுகள் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். அதுவும் குறிப்பா வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் உள்ள தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. இதனால மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு 4:30 மணி வரைக்கும் 4ஆம் இடத்துலையும், 4:30 மணிக்கு மேல 5ஆம் இடத்துலையும், சாயந்தரம் 4:34 PMக்கு மேல 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால புதன் சந்திரன் நேர் பார்வை வருது. அதனால வேதை பொருத்தம் 4:30 மணிக்கு மேல வருது. இதனால உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். கவனக்குறைவினால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக பண அதிகரிப்பு ஏற்படும். அரசாங்க பதவியில் உள்ள நபர்களின் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள், சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும், லாபத்தையும் ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை இருக்கு. அதனால உடலும் மனமும் சோர்வடையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு மத்தியானம் 4:30 மணிக்கு மேல புத்துணர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் ராசிநாதன் புதன் சந்திரனின் பார்வையில வர்றதுனால வேதை பொருத்தம் ஏற்படுகின்றது. அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடுவீர்கள். நன்மைகள் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்ப வருத்திக்கிட்டு வெளியூருக்கு போவீங்க. டிக்கெட் கிடைச்சிருக்காது, அதனால நீங்கள் அன்ரிசர்வ்டில் போவீங்க, இல்லை பஸ்ஸில் ஏறி போவீங்க, கஷ்டப்பட்டு போவீங்க. ஆனால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ணின பெருமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய பதவி அல்லது உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கடகராசி. இன்று மாலை 4:34 வரை சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த வரவுகள், தந்தை வழியில பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், தொழிலில் வருமானம் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். சாயந்தரம் 4:30 மணிக்கு மேல சந்திரன் நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகி விரயாதிபதி புதனின் பார்வையில வர்றதுனால சந்திரன் மூலமாக உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலோ தாயார் தொடர்பான விஷயத்திலோ செலவுகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்கு புதிய பொருட்களை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்திகள் வரும். புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் லாபத்தை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமா வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து தான் பேசுற மாதிரி இருக்கும். அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உழைப்பின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உழைப்பின் மூலமாக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது கூட உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி காரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை முதலே அலைச்சல் இருக்கும். ஆனால் காலையிலேருந்து மத்தியானம் 4:30 மணி வரைக்கும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் சீரியஸாக அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதியான செய்தி வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வின் மூலமாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். வழக்கு சார்ந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப தொல்லைகள் விலகும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சி ஆதாயத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு மன நிறைவான செய்தி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு சாயந்தரம் 4:30 மணிக்கு மேல நல்ல செய்திகள் வந்து குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக சில குட்டுக்கள் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதாவது அவங்க அரசாங்க அதிகாரிகள் உங்களை திட்டுறாங்க, இல்லை உங்களுக்கு அறிவுரை சொல்றாங்கன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான அறிவுரை. அதனால நீங்க தவறாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளையும் கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளின் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும், தொல்லைகள் விலகும், மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பண வரவு ஏற்படும் நாள். கன்னி ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் இன்று மாலை 4:30 மணிக்கு மேல உங்க இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 4:30 மணி வரைக்கும் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் அவங்க தான் உங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்ட்னர்ஷிப்பில் இருப்பாங்க. உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் 4:30 மணிக்கு மேலே பயிற்சியாகும் பொழுது ராசிநாதன் புதனோடு வேதை பொருத்தம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தொழில் ரீதியான லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இடமாற்றம் அல்லது இடம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அது இன்னைக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதாவது அவருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தந்தைக்கு 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம் ஏதாவது அவருக்கு வயசாயிடுத்து அப்படின்னா 60 வயசாயிடுத்து 80 வயசாயிடுத்துன்னா அதற்குண்டான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில புதிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு அந்த வழக்குகளில் உள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் மனக்கவலைக்கும் செலவுகளுக்கும் காரணமாக இருந்துவிட்டு இன்று மாலை 4:30 மேலே எக்ஸாக்டாக சொல்லணும்னா 4:34 PMக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது வேதை பொருத்தம் ஏற்படுகின்றது. அதனால வாழ்க்கை துணை மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல அவங்களுக்கு இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுத் தருவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்க உடம்புலையும் இருந்த சிக்கல்கள் தீருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக சுய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்ஷிப் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலை வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களினால் அலைச்சலை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு உண்டான நேரம். அதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயார் மூலமாக இருந்த மனக்கவலைகள் விலகி நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் யார் சொல்லியும் கேட்காத உங்க அம்மா சாயந்தரம் 4:30 மணிக்கு உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் சொல் பேச்சு அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதனால உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வீட்டில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். தாயாருடைய ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில, ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் தேடல்கள் பூர்த்தியாகும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஆல்ரெடி வேலையில இருக்கேன் சார், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு பதவி உயர்வு தான் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சில வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காக இன்று மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் உதவியை கொண்டு அரசாங்க அங்கீகாரம் அல்லது அரசு உதவியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல உங்களுக்கு பெரிய லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் அல்லது மனை விற்காம இருக்கு, மனை வித்தாதான் எனக்கு பண வருமானம் ஏற்படும் இப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இன்று மனை விற்பதற்குண்டான, வீடு விற்பதற்குண்டான, சொத்து விற்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படும். சாயந்தரத்துக்கு மேலே மத்தியானம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மத்தியானம் வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகளாக இருக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு அங்கீகாரம் அல்லது அரசு பதவியில் இருக்கிற நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துப்பீங்க. சாயந்தரத்துக்கு மேலே, சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே வீட்டுக்குள்ளே வரும்பொழுது உங்கள் அம்மா ஏதாவது கேள்வி கேட்க அது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அனாவசியமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். மன சஞ்சலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மனத்தெம்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். கடன் ஜாஸ்தி வாங்குவீங்க. உங்களுடைய தேவைகளுக்கு மட்டும் இல்லாமல் குடும்ப தேவைகளுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு மனை அல்லது வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஆதாயம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவியும் கிடைச்சு, ப்ரமோஷனும் கிடைச்சு, இடமாறுதலும் கிடைச்சு, வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன பிராப்தி ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு நற்செய்திகள் வரும். மொத்தத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்கத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வரி பாக்கிகள் பாக்கி இருக்கு, பூர்வீக சொத்து வரி பாக்கி இருந்ததுன்னா அதை நீங்க கட்டுற மாதிரி இருக்கு. அதை கட்டி முடிச்சிட்டிங்கன்னா உங்க கௌரவத்துக்கு பாதிப்பு இருக்காது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதுவும் குறிப்பா இடுப்பு பகுதி பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிற்று பகுதி பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான மருத்துவ உதவிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். வாங்கின கடனை கட்ட முடியலேன்ட்டு புலம்பிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இன்று அந்த கடனை அடைத்து அதிலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் வராமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அப்பாட்ட உதவி கேட்கலாம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு அப்பாட்ட உதவி கேட்கலாம். கணவன் மனைவி உறவுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை நீங்க தான் பேசி தீர்த்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷன் இப்போ இன்னைக்கு வரும். அதனால உங்களுக்கு குடும்ப கௌரவம் பாதிப்பை அடையாது. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற நாள்.
மகர ராசி 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் முன்னேற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்க அரசு பதவியில் இருக்கீங்க, அதுவும் குறிப்பா நேஷனல் டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கீங்க, army, military, navy, air force, இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதில் ஏதாவது ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கௌரவத்தையும் மரியாதையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்திகளாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நன்மைகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத அந்த மரியாதை, இது நாள் வரை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்த அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாலை 5 மணிக்கு மேல உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் லாபம் ஏற்படும். பூமி தொடர்பான வருமானம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, இன்று குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உடன்பிறப்புகளிடமிருந்து இதுவரை கிடைக்காத உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இரண்டு நட்சத்திரக்காரங்களும் இன்று உடன்பிறப்புகளின் அன்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது வழக்கு தொடுக்கலாமாங்கிற விஷயத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்தா வெற்றி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது பகல் 12 மணிக்குள்ளாரே நல்ல செய்தி வந்துடும். சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல ஆதாயம் ஏற்படும். சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்கு, அப்பா கிட்ட இருந்து சொத்து வரல, இல்ல அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு புலம்புறவாளுக்கெல்லாம் இன்று உடன்பிறப்புகளே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசு பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ஆனா இந்த வருஷ கடைசிக்கு மேலதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறது நல்லது. கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் மாலை 4:34 வரை. அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்றது, இதெல்லாம் சாயந்தரத்துக்கு மேல வச்சுக்கோங்க, இல்லாட்டி நாளைக்கு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பெருசா வேலை இல்லாம இருக்கிறது நல்லது. அதாவது இருக்கிற வேலையை மட்டும் பண்ணிட்டு வாங்க. புதிய தொழில், புதிய வேலை, புதிய உத்தியோகம் அல்லது புதிய ப்ராஜெக்ட் எடுக்கிறது, இப்படி எந்த விஷயத்தையும் எடுத்துடாதீங்க. வார்த்தைகளின் நிதானம் அவசியம் தேவை. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளின் மூலமாக வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா அல்லது அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் நீங்கள் சாதாரணமாக பேசினாலே பிரச்சனை வரும். இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொன்னாலே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஏன்னா மனசுல இருக்கிற தோணின விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அடுத்தவங்களாம் என்னென்ன சொல்லுவாங்கன்னா, நியாயமான விஷயத்துக்கு பதில் சொல்லு, நியாயமான விஷயத்த கேள்வி கேளுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் எனக்கு என்ன தோணுதோ அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிட்டு விதண்டாவாதம் பண்ணுவீங்க. இந்த விதண்டாவாதத்துக்கு பதில் எதிர்பார்க்கறது கஷ்டம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இன்று மாலை 4:34 மேல சந்திரன் புதன் நேர் பார்வையில வருதுனால உங்களுடைய வியாபாரத்திலும் சரி உத்தியோகத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிடைக்காமல் இருந்த சில நல்ல விஷயங்கள், கிடைக்காமல் இருந்த குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை கிடைக்காத வெற்றி வாய்ப்புகளை தேடி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில், உத்தியோகத்தில் பதவி உயர்வு, கலைத்துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே தான் உங்களுக்கு சாதகமாக திரும்பும். மத்தியான வேளையில வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்லது கொடுக்கக்கூடிய அந்த கமிட்மெண்ட் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு கமிட்மெண்ட் கொடுத்தா பிரச்சனை இல்லை. மீன ராசி இன்று மாலை 4:34 மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால அதுக்குள்ளார எல்லா வேலையும் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்குள்ளார கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயம், அதுக்குள்ளார குடும்ப விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முடிவெடுக்கிறது, குழந்தைகளின் தேவைகளுக்காக முடிவெடுக்கிறது, குழந்தைகளின் எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதுன்னு எல்லாத்தையும் இன்னைக்கு சாயந்தரம் 4:30 மணிக்குள்ளார முடிச்சுக்கோங்க. 4:30 மணிக்கு மேலே வீண் மன உளைச்சல் ஏற்படும். யாராவது வீட்டுக்கு வர உறவினர்கள் வந்தாங்கன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், முன்கோபத்திற்கு ஆளாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு வண்டி வாகன வகையில, வீடு வகையில செலவுகள், வீண் செலவுகள் ஏற்படும். பொருள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்கு உண்டான பண வருமானத்தில் ஒரு திடீர் தொய்வு ஏற்படும். மத்தியானம் 2 மணி வரைக்கும் இதோ தரேன் அதோ தரேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க 2 மணிக்கு மேலே இல்லை 3 மணிக்கு மேலே இன்னைக்கு என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இழுபறி நிலைமையை ஏற்படுத்துவாங்க. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வருவதில் தாமதமாகும். வியாபாரத்திலும் அதே நிலைமை நீடிக்கிறதுனால உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் பெரியவர்களின் வருகை காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இருப்பினும் மாலை 5 மணிக்கு மேலே 4 மணி 34 நிமிஷத்துக்கு மேலே யாருக்கிட்டையும் வீண் வம்பு வச்சுக்காதீங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.